2024-25 ஆண்டு வந்து பொருளாதார வளர்ச்சியில வந்து 11.9% தமிழகத்தில் உயர்ந்திருக்கிறதா வந்து மத்திய அரசுடைய தரவுகளே தெரிவிக்கிறது. அதே போல வேலை வாய்ப்புகள்ல முதல் 5 மாநிலத்துல தமிழகம் இருப்பதா வந்து EPF மாறாம இதெல்லாம் எப்படி சாத்தியம்?
இதைத்தான் நாங்க கேட்கிறோம், வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. இப்போ நாங்க வந்து புக்கு போட்டோம், நீங்க ஒரு புக் போடுங்க. நாங்க போட்டோம்ல, இது கவுண்டர் பண்ணி நீங்க புக்கு போடுங்க. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நாங்க புக்கு கூட வேண்டாம், சோசியல் மீடியாவில போடுங்க, இல்லாட்டி உங்களுடைய வெப்சைட்ல போடுங்க, தொழில் வெப்சைட்ல போடுங்க. இவ்வளவு பேர் வந்தாங்க, இவ்வளவு பேர் கையெழுத்து போட்டோம், இவ்வளவு முதலீடு நடந்திருக்குது, எங்க நடந்திருக்குது, எவ்வளவு பேருக்கு வேலை நடந்தது. சாதாரண விஷயம் தான் இது. இது ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. மத்திய அரசு சொல்லட்டுங்க, நாங்க கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் டேட்டா சொல்லுது தமிழ்நாடு வளர்ந்து அது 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 எப்படி முதலீடு இல்லாமல்
சொல்லிட்டோங்க, அதுக்கு எனக்கு என்னங்க, அதனால எனக்கு என்னங்க சொல்லிட்டு போட்டோங்க. நாங்க வெள்ளை அறிக்கை கேட்கிறோம், வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் கொடுக்க மாட்டீங்க? ஏன் பயப்படுறீங்க? என்ன பயம்? பொய் வெளியில வந்துடும் பயமா? ஆமா, வேற என்ன பயம்? இதே முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்போ இதே கேள்விதான் கேட்டார். வெள்ளை அறிக்கை விடுங்க, வெள்ளை அறிக்கை விடுங்க கேட்டார். இன்னைக்கு கேட்டா அது மரபு இல்லையா? ஏன் நீங்க மரபு உருவாக்குறது? முதலமைச்சர் ஆச்சு நீங்க, மக்களுக்கு நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும். நீங்க 11,32,000 கோடி, 11,32,000 கோடி திருப்பி திருப்பி சொல்றீங்களே, ட்வீட் போடுறீங்க, திருப்பி திருப்பி சொல்றீங்க, சட்டமன்றத்துக்குள்ள சொல்றீங்க, வெளியில சொல்றீங்க. அது என்னன்னு கேட்கிறேன் நான். எங்க வந்தது?
சார், நீங்க சிஎம் ஓட ஃபாரின் டூர்ல ஒரு ரூபாய் கூட இன்வெஸ்ட்மெண்ட் வரலன்றீங்க. பட் அபுதாபில போகும்போது வந்து இந்த லூலு மால்ஸ் கூட வந்து இது பண்ணாரு. ஒரு லூலு மால் வந்துருச்சு கோயம்புத்தூர்ல. ஒரு சாட்சி இருக்குது.
எப்ப வந்தது அது?
இப்பதான் 22ல MOU sign பண்ணாங்க, 24ல ஓபன் பண்ணிட்டாங்க.
எப்ப வந்தது அது? எப்ப வந்தது கரெக்டா நீங்க சொல்லுங்க. லூலு மால்
இப்ப டிஎம்கே வந்து கோயம்புத்தூர்ல இப்பதான் ஓபன் பண்ணாங்க. சோ ஒரு சாட்சி இருக்குது. நீங்க வரவே இல்லைன்னு சொல்றீங்க.
இருக்கட்டும், அதுதான் நான் கேட்கிறேன். நீங்க சொல்லுங்க, வெளியில சொல்லுங்க எல்லாமே.
நான் கூட இல்ல, நான் இருக்கிறேன். அதுக்கு நீங்க
ஏங்க கவர்மெண்ட் சொல்லட்டுங்க, நீங்க கவர்மெண்ட் சார்பில் வந்திருக்கீங்களா?
இல்ல சார், நான் வந்து கேள்வி கேட்கிறேன்.
இல்ல இல்ல, நான் கேட்கிறேன், அதான் சொல்றேன், கவர்மெண்ட் சொல்லட்டும். அது இதுதான் கவர்மெண்ட்டுக்கு நான் கேட்கிற கேள்வி. கவர்மெண்ட்டுக்கு நான் கேட்கிற கேள்வி எவ்வளவு வந்திருக்குதுன்னு நான் கேட்கிறேன். இப்போ இவர் ஜெர்மனி போனார் முதலமைச்சர், ஜெர்மனில போய் கையெழுத்து போட்டிருக்காரு. ஜெர்மனில போட்ட கையெழுத்துல 88% அந்த கையெழுத்துல அந்த கம்பெனிங்க எல்லாமே தமிழ்நாட்டுல ஏற்கனவே இருக்கிறாங்க. அப்ப எதுக்கு போகணும் ஜெர்மனிக்கு? ஏன் அந்த CEO இங்க வர வச்சு கையெழுத்து போடுறது?
எதுக்கு போகணும்? அந்த நான் கேட்கிறேன், what is necessity? அதே கம்பெனி இங்க வேலை செய்யற கம்பெனி எதுக்கு ஜெர்மனில போய் கையெழுத்து போடுறீங்க? இங்கே வர சொன்னா வர போறாங்க அவங்க. 88%.
சார், ஃபாக்ஸ்கான் நிறுவனம் வந்து வரல அப்படின்னு சொல்லி நீங்க குறிப்பிட்டீங்க. ஆனா அமைச்சர் TR ராஜா கட்டாயமா வருவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் வரும் பாருங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
வரட்டுங்க, வந்ததும் பாத்துக்கலாம். வரத்துக்கு முன்னாடி ஏதோ புலி வருது புலி வருதுன்னு சொன்னா என்ன அது?
சார், ஃபாக்ஸ்கான் வந்து sir, Foxconn is group of companies அப்படின்றாங்க சார்.
வரட்டும்.
ஒரு குரூப் தான் வரல, இன்னொரு குரூப் வருது அப்படின்றாரு அவரு TR Raja.
அது அவரை பத்தி சொன்னா வேண்டாம், சொல்ல வேண்டாம், சொல்லாம இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா முரண்பாடா காலையில ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, சாயங்காலம் ஒண்ணு, ராத்திரி ஒண்ணு, வேற வேற மாத்தி கருத்து மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிறாரு. பாகிஸ்தான் சம்பந்தமா என்ன நடந்ததுன்னு உங்களுக்கும் தெரியும். அதுக்கப்புறம் வாயை மூடிட்டாரு. எல்லாமே டீட்டெயில்டா நம்ம ஸ்டேட்மெண்ட் விட்டோம்னு ஒண்ணும் அதுக்கப்புறம் வாயை திறக்கல.
சார், கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கு வந்த மெட்ரோ ப்ராஜெக்டை வந்து நேற்று சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிராகரிச்சதா செய்தி வந்திருக்கு. இது எப்படி பார்க்கணும்?
என்ன காரணம்? இல்ல, என்ன காரணத்தை நிராகரிச்சுட்டாங்க?
Sir, low footfall sir, footfall கம்மியா இருக்குன்றாங்க.
அப்படியா? அது நிச்சயமா அது வரணும், அது வரணும். நாங்களும் அழுத்தம் கொடுப்போம். ஃபுட்ஃபால் ஒரு காரணமா இருக்கக்கூடாது. அது இன்னொன்னு, அது மாதிரி கொண்டு வந்தா இன்னும் அதை வச்சுட்டு ஃபுட்பால் அதிகமா வரும். அதனால அது வந்து அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நிச்சயமா நாங்களும் அழுத்தம் கொடுப்போம். எல்லா கட்சியும் அழுத்தம் கொடுக்கணும், அவசியமா வரணும், அவசியம் வரணும்.
சார், இப்ப தமிழ்நாட்டுல
அங்க கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, மதுரையில கூட வரணும்.
சார், உங்களுடைய பார்வையில திமுக ஆட்சியாளர் செயல்பாடுகள் பத்தி சொல்றீங்க. உங்க ப்ரீவியஸ் கவர்மெண்ட் ஏடிஎம்கே பீரியட்ல எப்படி இருந்தது? உங்க பெட்டரா இருந்ததா இன்வெஸ்ட்மெண்ட்?
இல்லைங்க, அந்த அட்லீஸ்ட் ஏடிஎம்கே பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா சொன்ன அவங்க இந்த மாதிரி பொய் சொல்லல. நாங்க அதுதானே சொல்லிட்டு இருக்கிறோம். எவ்வளவு வந்ததுன்னு சொல்லுங்க, அதான் நான் கேட்டுட்டு இருக்கோம். ஏன் பொய் சொல்றீங்க? பொய்ய சொல்லி ஏன் மக்களை வந்து திசை திருப்பி மக்களை ஏமாத்துறீங்கன்னு நான் கேட்கிறேன். I don't want to compare between that and this currently. But ஏன் இப்ப ஏன் எல்லாமே வெளியில போறாங்க? ஏன் ஆந்திராவுக்கு போறாங்க? ஏன் தெலுங்கானாவுக்கு போறாங்க? சுந்தர் பிச்சை ஏன் தமிழ்நாடு அவர் சொந்த மாநிலத்தை விட்டுட்டு ஏன் வந்து ஆந்திராவுக்கு போறாரு? அது 1,20,000 crores investment. ஆந்திராவில் பார்த்தா சமீபத்தில் இன்வெஸ்டர் மீட்ல வந்து குவாண்டம் சிட்டின்னு அமராவதியில் என்னென்னமோ எங்கெங்கேயோ போயிட்டாங்க. அவங்க எந்த லெவல்ல இருக்கிறாங்கன்னு தெரியல. குவாண்டம் சிட்டி, அதுல வந்து குவாண்டம் ஏஐ சிட்டின்னு சொல்லிட்டு அவருடைய ட்ரீம், அது வந்து வேர்ல்ட்ஸ் பிக்கெஸ்ட் ஏஐ சென்டர் மாதிரி அவங்க பேசுறாங்க.
இப்போ பேசையில சார் நிறைய விஷயங்கள் ஆந்திராவை மையப்படுத்தி சொல்லிருக்கீங்க சார். முக்கியமா ஒண்ணு சொன்னீங்க, நம்ம பார்டர்ல இருந்து 30 கிலோமீட்டர்ல கூட பல நிறுவனங்கள் புதுசா வருதுன்னு. இதுலதான் தொழில் சார் நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப பரந்தூர் ஓபன் பண்ணோம்னா அதை வந்து நம்மளோட ஆந்திரா அதிகமா பயன்படுத்திக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு வைக்கிறாங்க. பரந்தூர் விமான நிலையத்தை பயன்படுத்தி தங்களோட முதலீடை வந்து அவங்க அதிகரிச்சுக்குவாங்களோ அப்படிங்கிறது.
அதாவது ஏன் ஸ்ரீ சிட்டிக்கு நான் வந்து இந்த ஆட்சியோ இதுக்கு முந்தின ஆட்சியோ நான் சொல்றது வந்து என்னன்னா, it's a continuous process. இப்போ ஒரு உதாரணம் வந்து அந்த ஃப்ளைஓவர் ஒன்று நம்ம ஹார்பருக்கு போல நம்ம வந்து என்ன ஃப்ளைஓவர் மதுரவாயல், ஆமாம், அது வந்து கிட்டத்தட்ட 19 கிலோமீட்டர்ஸ். அது வந்து கட்டியிருந்தாங்கன்னா முடிச்சிருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து எண்ணூருக்கு நிறைய போயிருக்கும். எண்ணூருக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய ஹார்பர் ரெகுலர் ஹார்பருக்கு ராயப்பூருக்கு போயிருக்கும். இது இல்லாத காரணம் கிருஷ்ணப்பட்டினம் போட்டு நிறைய போயிருக்கு. ஆந்திராவில் கிருஷ்ணப்பட்டினம் இதுக்கு அது கனெக்டிவிட்டி இல்லாத சூழல்ல இப்போ கொஞ்சம் வந்திருக்கு, இப்போ கனெக்டிவிட்டி கொஞ்சம் வந்திருக்கு. இது ஒரு காரணம். இது கண்டினியூஸ் ப்ராசஸ் தான் ஆக்சுவலி. அது இல்லாமல் ஆந்திராவில் ஸ்ரீ சிட்டியில் வந்து நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அவங்க வந்து கரப்ஷன், இந்த மாதிரி கரப்ஷன் அங்கே இல்லை. அதான் ஒரே ரீசன் அங்கே போறாங்க, எல்லாமே போறாங்க. இங்க நீங்க ஒரு ஏக்கருக்கு எங்களுக்கு எவ்வளவு கொடுக்குறீங்க கேட்கறது அதான். அண்ட் இன்னொன்று இங்க தொழில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சென்னை சுற்றி தான் தொழில் இருக்கு. ஏன் நீங்க தருமபுரியில சிப்காட் தொடங்குனீங்க, 1200 ஏக்கர் இருக்கு, அங்க எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு? ஏன் இந்த இன்வெஸ்டர்ஸ் யாராவது நீங்க தருமபுரியில இன்வெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கலாமே, ஏன் பண்ணல இது வரைக்கும்? ஏன் மற்ற தென் மாவட்டங்கள் நான் அடிக்கடி நான் போயிட்டு வர்றேன்னு பார்க்கறேன். நான் நாங்குநேரி சிறப்பு பொருளாதார மண்டலம் ஒண்ணுமே கிடையாது. கங்கை கொண்டாலும் இப்பதான் ஏதோ கொஞ்சம் அங்கங்க வந்துட்டு இருக்கு, ஏன் வரல அங்க? எல்லாமே ஏன் கோயம்புத்தூர் சென்னை சென்ட்ரிக்கா வச்சிருக்கீங்க? அதாவது 65% of industries in Tamil Nadu are around 100 kilometers from Chennai and nearly about 15 to 20% Coimbatore region இருக்கு. 80% இங்க ரெண்டு இடத்துல தான், மற்ற எல்லாம் கொஞ்சம் ஓசூர்ல இருக்கு, கொஞ்சம் திருச்சியில இருக்கு, கொஞ்சம் கங்கை கொண்டால இருக்கு, அவ்வளவுதான் இருக்கு.
தமிழ்நாட்டுல 1,30,00,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க. அவங்க நிரந்தரமா வேலை வாய்ப்பு இல்லையா, இல்ல கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு இருக்காங்களா? இது எந்த ஆய்வின் அடிப்படையில சொல்றீங்க?
படிச்ச எங்களுக்கு வந்து ஆய்வு. இப்ப இன்னொன்னு, எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் வந்து இதுக்கு முன்பு 74 லட்சம் பேர் வந்து பதிவு பண்ணி அவங்களுக்கு வேலை கிடைக்கல. அதுல என்னன்னா கிட்டத்தட்ட 30-40 லட்சம் பேர் ரினியூ பண்ணல, அவங்க நம்பிக்கை விட்டுட்டாங்க. அண்ட் இன்னொன்று, இப்ப எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் இப்போதைக்கு கிட்டத்தட்ட ஒரு 36-37 லட்சம் பேர் தான் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இப்ப கிடைக்கிற வேலை என்னன்னா, ஒண்ணு டீச்சர் ரெக்ரூட்மெண்ட்டோ ஒரு போலீஸ்லயோ அந்த மாதிரி வேலை தான் கிடைக்குது. அதுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை.
அதனால நிறைய பேர் படிச்சுட்டாங்க. எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஏகப்பட்டது வந்துடுச்சு, எல்லாம் நிறைய பேர் படிச்சுட்டாங்க, எல்லாம் ஆனாலும் வேலை கிடைக்கல, வேலை இல்லை. இந்த வேலை இல்லாத காரணத்தால் தான் நிறைய இங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய addiction, alcohol addiction, drug addiction நிறைய வந்திருக்கு. காரணம் இதுதான். அதனால போய் தமிழ்நாட்டில் இன்னைக்கு the biggest problem in Tamil Nadu is unemployment.
தொழில் வளர்ச்சியை பத்தி பேசக்கூடிய நேரத்துல கடலூர்ல சிப்காட் ஆலையை வந்து பாமக கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்குது. இதுக்கு என்ன காரணம்?
நீங்க அங்க வீடு ஷிஃப்ட் பண்ணிக்கிறீங்களா? பண்ணுவீங்களா? இல்ல, நான் சும்மா கேட்கறேன். ஏன்னா கடலூர் சிப்காட் என்பது இப்போ 2400 ஏக்கர் பரப்பளவுல இருக்கு, இப்ப இருக்கு. அந்த கடலூர் சிப்காட் வந்து முழுக்க முழுக்க கெமிக்கல் சிப்காட், கெமிக்கல் தயாரிக்கின்ற ஒரு சிப்காட். இந்தியாவில் உள்ள அத்துணை பெரிய கெமிக்கல் ஃபேக்டரி அங்கதான் இருக்கு. இந்தியாவில் முதல் முதலாக டயாக்சின் தாய்ப்பால்ல இருக்குன்னு கண்டுபிடிச்ச இடம் கடலூர் டவுன். தாய்ப்பால் இளநீர்ல வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அது உடனே நீங்க இளநீர் குடிச்சீங்கன்னா போய் தயவுசெய்து குடிச்சிட போறாங்க கடலூர்ல. டயாக்சின் என்றால் அது ஒரு நச்சு பொருள், கேன்சர் ஃபார்மிங் கெமிக்கல் உண்டாகும், கேன்சர் உண்டாகும், தாய்ப்பால்ல இருக்கு. காரணம், கடலூர் சிப்காட் வந்து இந்தியாவிலே one of the black spots of pollution. நிலத்தை அழிச்சிட்டாங்க, மண்ணு சுத்தமா அழிச்சிட்டாங்க, காத்தை அழிச்சிட்டாங்க, தண்ணியை முழுக்க அழிச்சிட்டாங்க. இதுக்கு நாங்க எத்தனையோ போராட்டங்கள் நாங்க பண்ணோம், எத்தனையோ முறை கோர்ட்டுக்கு போனோம். அதன் பிறகுதான் ஓரளவு கட்டுப்பாடு. ஏன்னா நீங்க இதுக்கு முன்பு நீங்க ஒரு 15-20 வருஷம் முன்னாடி கடலூர் பக்கம் போனீங்கன்னா நாத்தம் அடிக்கும். இப்ப அந்த நாத்தம் குறைஞ்சிருச்சு, அந்த பொல்யூஷன் குறையல. மழை காலத்துல எல்லாத்தையும் விட்டுடுறாங்க, ராத்திரில எல்லாம் விட்டுடுறாங்க, எல்லாம் இப்படிதான் இருக்குது. இவ்வளோ பாதிப்பு இருந்தும் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எந்த நடவடிக்கை எடுக்கல, யாருமே எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்ப எதுக்கு இன்னொரு எக்ஸ்பான்ஷன் கேட்கிறேன் நான்.
ஆந்திராவோட ஒப்பிட்டு நிறைய பேர்.
எக்ஸ்பான்ஷன் நீங்க அங்க ஏன் பண்றீங்க? அங்க வந்து விவசாயம் பண்ண நாசப்படுத்துறீங்க. ஏன் ராமநாதபுரத்துல எக்ஸ்பான்ஷன் எடுத்துட்டு போங்க, தூத்துக்குடியில எக்ஸ்பான்ஷன் பண்ணுங்க, அங்க தரிசு நிலம் நிறைய இருக்குது. அங்க மதுரை கங்கை கொண்டால எடுத்துட்டு போங்க, நாங்குநேரியில எடுத்துட்டு போங்க. அது எங்கதான் வரணும்? அங்கேயும் எல்லாமே போர்ட்ஸ் இருக்கு, சீ போர்ட்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஹார்பர் இருக்காங்க. விவசாய நிலத்தை ஏன் அழிக்கணும்? விவசாய நிலத்தை அழிச்சு தொழில் நாங்க கொண்டு வந்தோம்னா அது முன்னேற்றம் கிடையாது. It is not development. We are against that. அது எவ்வளவு பெரிய தொழிற்சாலையெல்லாம் இருக்கட்டும், சோறு போடுற மண்ணை அழிச்சு எந்த தொழிற்சாலையும் கொண்டு வரக்கூடாது. இதுதான் எங்களுடைய பாலிசி.
என்எல்சியில நீங்க என்எல்சி நீங்க சொல்றீங்க, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் கிட்டத்தட்ட 1956ல இருந்து இயங்கிட்டு வருது, 66ல இருந்து ப்ரொடக்ஷன் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 40,000 ஏக்கர் நிலத்தை அழிச்சிருச்சு. அண்ட் அவங்க பேங்க், லேண்ட் பேங்க்னு வச்சிருக்கிறாங்க, இன்னொரு 30,000 ஏக்கர் வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் இன்னும் அவங்க இன்னொரு எக்ஸ்பான்ஷன் தேர்ட் மைன்ஸ்க்கு எங்களுக்கு இன்னும் 12,500 ஏக்கர் வேணும். 26 கிராமம் 12,500 ஏக்கர். அந்த 12,500 ஏக்கரும் டெல்டா நிலம். 12,500 ஏக்கர்ல கிட்டத்தட்ட 8,000 ஏக்கர் காவேரி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துல வருது. நெல்லு 3 போகம் நெல்லு விளையிற பூமி அது. என்எல்சி இப்ப தேவையா? என்எல்சியே தேவையில்லை. அப்ப வேண்டி அப்ப தேவைப்பட்டது. இப்பதான் renewable energy, alternate source of energy, solar, wind energy, hydro energy, sea கரண்ட்ல தயாரிக்கிற எனர்ஜி எல்லாமே அங்க போயிட்டாங்க. உலகம் முழுவதும் போயிட்டு இருக்காங்க. இன்னும் நீங்க லிக்னைட்டை தோண்டி, மண்ணை தோண்டி லிக்னைட்டை எடுத்து அதை எரிச்சு பொல்யூஷன் பண்ணி அதை கரண்ட் வேண்டாம். தமிழ்நாட்டினுடைய மொத்தம் மின் தேவைகள் வந்து 18,000 மெகாவாட் மின் தேவைகள், டிமாண்ட். சப்ளை எவ்வளவு தெரியுமா? 36,000 மெகாவாட். சப்ளை டிமாண்டோட சப்ளை 2 மடங்கு அதிகமா இருக்க நேரத்துல எதுக்கு என்எல்சி கிட்ட நீங்க வாங்குறீங்க? என்எல்சி ஏன் நீங்க எக்ஸ்பான்ஷனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க? இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள், அதாவது மதுரையில வந்து அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் வந்து வரக்கூடாது முதலமைச்சர் ஒரு உச்ச இதுல சட்டசபையில ஆவேசமா பேசினார். நான் என்னுடைய முதலமைச்சர் பதவி போனாலும் பரவாயில்ல, அரிட்டாப்பட்டி மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் வரவிட மாட்டேன். அதே போன்று திருவாரூர் பகுதியில அங்க நிலக்கரி சுரங்கம், அதுக்கு எதிர்த்து முதலமைச்சர் நானும் டெல்டா தரேன், நிச்சயமா வரவிட மாட்டேன். இதே முதலமைச்சர் கடலூர் மாவட்டத்தில் என்எல்சி 3வது சுரங்கம் நான் வரவிட மாட்டேன் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் வாயில ஏன் வரமாட்டேது? ஏன்? அங்க இருக்கிற மக்கள் அப்படியா? இல்ல அங்க இருக்கிற மக்கள் சமூகம், அந்த சமூக மக்கள் அங்க வாழ்ந்துட்டு அதனாலயா? இல்ல அது என்ன கடலூர் தானே அப்படியா? அந்த மனநிலை இல்லையா? அது சோறு போடுற மண்ணு தானே. அதுல அந்த மாவட்டத்தில் தான் வேளாண் துறை அமைச்சர் இருக்கிறார். அந்த மாவட்டத்தில் அவரு அந்த வேலையை விட்டுட்டு நிலத்தை வந்து என்எல்சிக்கு வித்து கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு வேளாண் மண்ணை பாதுகாக்கிறது தான் வேளாண் துறை அமைச்சர் வேலை. அதை விட்டுட்டு என்எல்சிக்கு நீங்க சாதகமா ஏன் பண்றீங்க? என்ன காரணம்? என்எல்சியே வேண்டாம். அவங்க தயாரிக்கிற மின்சாரம் எவ்வளவு? 2200 மெகாவாட் மொத்தம். தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, கேரளாவில் கொடுத்துட்டு மீதி நமக்கு கொஞ்சம் கொடுக்குறாங்க. இது எதுக்கு அந்த மாவட்ட மக்கள் வந்து 8 அடியில இருந்த நீர் கடலூர்ல இன்னைக்கு 800 அடிக்கு போயிடுச்சு என்எல்சினால.
டயாக்சின்ல இருந்து எல்லாமே, சல்பர் டை ஆக்சைடு, கார்பன் மோனாக்சைடு எல்லாமே அந்த மாவட்ட மக்கள் இன்னைக்கு வந்து அவ்வளோ நெருக்கடியில இருக்காங்க. சுற்றுச்சூழல் மாசுல நெருக்கடியில அவ்வளோ மோசமா இருக்கு. என்எல்சியில பாத்தீங்கன்னா மெர்க்குரி 200 ஸ்டாண்டர்ட் மெர்க்குரி 200% மேல இருக்கு மெர்க்குரி. அங்க இருக்கிற தண்ணியில 200% மேல. அதை குடிச்சுன்னா இருக்காங்க தண்ணியை. அப்போ இதுதான் தொழில் வளர்ச்சியா? இதுதான் வளர்ச்சி, அவங்க வளர்ச்சியா? மக்களை சாகடிச்சுட்டு தொழிற்சாலையில கொண்டு வந்துடணும், விவசாய மண்ணை சாகடிச்சுட்டு தொழிற்சாலையில கொண்டு வந்துடணும். நாளைக்கு சாப்பாடுக்கு வியட்நாம், தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ் அங்கிட்ட பிச்சை எடுக்கணும். ஐயா நாங்கெல்லாம் எங்க மண்ணெல்லாம் அழிச்சிட்டோம் ஐயா, எங்களுக்கு தொழிற்சாலை பெருசு பெருசா கொண்டு வந்தையா, சாப்பாடு வழி இல்லையா?
அமைச்சரவை மூலமா 1,56,000 கோடி தான் வந்திருக்கு. அதுக்கான ஒப்பந்தம் தான் கையெழுத்தமாயிருக்கு, அதுக்கு தான் அனுமதி கொடுத்திருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆனா தமிழக அரசு 11 லட்சம் கோடி வந்திருக்குதான் சொல்றாங்க. ரெண்டுமே முரணா இருக்கு சார்.
அதாவதுங்க, கையெழுத்து போடுறது வேற, அதுக்கு அனுமதி கொடுக்கறது வேற. ஒப்பந்தம், அதாவது தொழில் முதலீடு வந்தாதான் அதுக்கு கையெழுத்து அனுமதி கொடுக்க முடியும். நீங்க சும்மா போய் எம்ஓஇல கையெழுத்து போட்டேன்னா அதுக்கு அமைச்சரவையில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கடலூர்ல இல்லாட்டி ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு 10,000 கோடிக்கு நாங்க முதலீடு செய்கிறோம்னு ரெடி பண்ணி வச்சுட்டா அதுக்கு அனுமதி அமைச்சரவையில கொடுக்கணும். நாங்க சும்மா 10,000 கோடிக்கு நாங்க பண்ண போறோம்னு கையெழுத்து போட்டோம்னா அதுக்கு தேவை. அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க, நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சார், தமிழ்நாட்டுக்கு
சார், இப்ப மதுரை கோவைக்கு வந்து மெட்ரோ மறுக்கப்பட்டதுக்கு வந்து நீங்க அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்றீங்க. மெட்ரோங்கிறது முக்கிய வளர்ச்சி காரணிகள்ல ஒன்றா இப்ப பார்க்கப்படுது. ஸோ பாஜக ஒன்றிய அரசு நம்ம மத்திய அரசு ஏதாவது பண்ணும்போது நம்ம அழுத்தம் கொடுக்கறதும், தமிழக அரசு பண்ணும்போது கண்டனம் தெரிவிக்கிற மாதிரியான சூழல் இருக்கு. அது கரெக்டா? நம்ம வந்து வரலைங்கிறது கேட்கறது கரெக்டா, இல்ல அழுத்தம் கொடுக்கறதுங்கிறது கரெக்டா?
தேவைப்பட்டா நாங்களும் போராட்டம் பண்ணுவோம். அழுத்தம் கொடுக்கறது, போராட்டம் பண்றது, எல்லா வகையான ப்ரெஷர் டாக்டிக்ஸ் தானே இது.
இது
இது நாங்க மட்டும் எல்லாமே செய்யணும், இன்க்ளூடிங் பாஜக எல்லாமே இது அழுத்தம் கொடுக்கணும், இன்க்ளூடிங் எல்லா கட்சியும் சரி.
பாமக சார்பா இதுவும்
இது வந்து ஏதோ ஒரு கட்சி பிரச்சனையோ இது திமுக பிரச்சனை கிடையாது, இது தமிழ்நாடு பிரச்சனை.
முக்கிய வளர்ச்சி காரணியை வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மெட்ரோ வந்து மதுரை கோவைங்கிறது முக்கியமான இடத்துல இல்லைன்னு சொல்லும்போது நம்ம இதுக்கப்புறம் தான் கண்டனம் தெரிவிக்க போறோமா, இதுக்கப்புறம் தான் அழுத்தம் கொடுக்க போறோமா? ஏன்னா
இப்பதான் பண்ணியிருக்கிறாங்க, இப்பதான் நமக்கு தெரியுது, நம்ம சொல்லணும், செய்ய போறோம், அவசியமா செய்யணும்.
செமிகண்டக்டர்
கோயம்புத்தூர் மதுரைக்கு மெட்ரோ அவசியம் வரணும், அதுல மாற்று கருத்து கிடையாது.
தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய செமிகண்டக்டர்ஸ் கம்பெனிலாம் வந்து குஜராத்துக்கு போயிருக்கு. இதுல வந்து பிஜேபியோட ரோல் இருக்கு, மத்திய அரசோட அழுத்தம் இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. நிறைய நிறுவனங்களை வந்து மத்திய அரசு மிரட்டுறாங்க தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய முதலீடுகளை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
அமைச்சர் தரப்புலேயே முன்வைக்கிறாங்க, வெளியிலையும்.
அது நீங்க போய் பேசுங்க. நீங்க தானே முதலமைச்சர், நீங்க தான் தொழில் அமைச்சர், நீங்க பேசினா வர போறாங்க. நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அங்க இருக்கிற சுச்சுவேஷன், கிளைமேட், இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்லி climate நீங்க உருவாக்குங்க.
தமிழ்நாட்டுக்கு வர மாட்டேன் மத்திய அரசு தடுக்கிறாங்க.
ஏன் இங்கிருந்து ஓடுறாங்க?
அது அரசியல் காரணங்கள், அரசியல் காரணங்கள் இல்ல, இங்க பேசுறாங்க, மாநிலத்துக்கு போயிருது.
அது நீங்க நிரூபிக்க முடியுமா? இல்ல நிரூபிக்க முடியுமா? நிரூபிக்க முடியுமான்னு கேக்குறாங்க. உங்களால நிரூபிக்க முடிஞ்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல சார், செமிகண்டக்டர் பாலிசியே வந்து தமிழ்நாட்டுக்கு அகேன்ஸ்டா இருக்கு அப்படின்றாரு சார் டிஆர்பி.
அது மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் கேட்கவே மாட்டாங்களா? தமிழ்நாடுக்கு மட்டும்தான் அகேன்ஸ்டா இருக்குது. அது ஆந்திரா, கர்நாடகா, மற்ற எந்த ஸ்டேட்டும் கேட்க மாட்டாங்க.
இல்ல,
தமிழகத்துல வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா வட மாநிலத்தவர்கள் 1.5 கோடி பேர் இங்க வந்து வேலை செய்யறாங்க.
வட மாநிலத்தில்
வட மாநிலத்தவர்கள் இங்க தமிழகத்துல வந்து 1.5 கோடி பேர் வேலை செய்யறாங்க. தமிழகத்துல வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க சார். ஆனா வட மாநிலத்தவர் இங்க வந்து 1.5 கோடி பேர் வேலை செய்யறாங்க.
1.5 கோடி பேர் வேலை செய்யறாங்க. எந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு சொல்றீங்க நீங்க? எந்த டேட்டால சொல்றீங்க?
அந்த கணக்குல தான் சார் சொல்றேன். உங்க கணக்குல பிரகாரம் தமிழகத்துல வட மாநிலத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க?
எனக்கு தெரியாதுங்க, அது கவர்மெண்ட் தான் சொல்லணும்.
ஆனா அவங்க வந்து
தமிழ்நாட்டுல நாங்க தான் சொல்ல, தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்நாட்டில் படிச்ச தமிழர்கள், படிச்ச இளைஞர்கள் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால
அதே போன்று அமைச்சர் டிஆர்பி ராஜா சொல்லும்போது வேலைவாய்ப்பு இல்லைங்கிறப்போ அமைச்சர் டிஆர்பி ராஜா என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு இனிமேல் ப்ளூ காலர் ஜாப் வந்து கிடையாது, அவங்க வந்து ஒயிட் கலர் ஜாப் நோக்கி போயிட்டாங்க. திரும்ப நீங்க ஒரு நிறுவனம் வந்து இங்க வேலைக்கு வரீங்கிறப்போ நீங்க வந்து ப்ளூ காலர் ஜாப்க்கு வந்து இங்க உள்ள இளைஞர்களை தேடாதீங்கிற ஒரு இது வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு முன்னேற்றம் பத்தி அமைச்சர் பேசும்போது நீங்க சொல்றது அது முரணா இருக்கு. வேலைவாய்ப்பே இல்லை, ஒட்டுமொத்தமா மறுக்கிறதுங்கிறது.
ஆமா, பின்ன இருக்கு. இப்போ இன்னொன்று வந்து ஆஸ் it is, இப்போ இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து கம்ப்யூட்டரைசேஷன் எல்லாமே போயிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு முன்பு வந்து 10,000 பேர் இருக்கிற நிறுவனம் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 1000 பேர் தான் வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாம் இருக்குது. அண்ட் இன்னொன்று டிமாண்ட், தமிழ்நாட்டில் இருக்கிற படித்த இளைஞர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, வேலையெல்லாம் இருக்கிறாங்க. அது வந்து மறுக்க முடியாதது. நீங்க ப்ளூ கலர் ஜாபோ ஒயிட் கலர் ஜாபோ நீங்க உருவாக்குங்க. அந்த மாதிரி இன்னொன்று, நீங்க வேளாண் சார்ந்த தொழிலை நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எங்களுடைய யோசனை சிறப்பு வேளாண் பொருளாதார மண்டலத்தை உருவாக்குங்க. ஸ்பெஷல் ஆக்ரோ எக்கனாமிக் ஜோன்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு உற்பத்தி இருக்கு. கடலூர்ல வந்து முந்திரி பலா இருக்குது, வேலூர்ல இது, கரூர்ல வந்து முருங்கை இருக்கு, விழல் இருக்காங்க. ஒவ்வொரு பகுதியிலும் மஞ்சள் சம்பந்தமா இருக்கு. மஞ்சள்னா இப்போ ஈரோடு மஞ்சள் தான் இப்போ வேல்யூ அடிஷன்ல அதிகமா கொண்டு வரலாம் இல்ல, ஏன்னா 90% குர்குமின் இருக்கு அதுல.
நீங்க வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்றது எந்த மாதிரியான வேலை வாய்ப்பு சொல்றீங்க? ஓவராலாவே எல்லா இளைஞர்களுமே வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இந்த படித்தவர்கள், படிக்காதவர்கள், நான் சொல்ற ப்ளூ காலரா ஒயிட் கலர் ஜாப் அந்த மாதிரி.
படித்த இளைஞர்களுக்கு 1,30,00,000 பேருக்கு வேலை இல்லை. படித்த இளைஞர்கள், படித்தனா நான் சொல்றது எல்லாமே வந்து பிஇ, எம்இ, பிஹெச்டி நான் சொல்லலை.
முதல் 5 மாநிலம்
நான் ஈவன் பாலிடெக்னிக் சொல்லிட்டு இருக்கேன்.
முதல் 5 மாநிலத்துல தமிழ்நாடு இடம் பெற்றது.
ஏப்பா அதெல்லாம் எதிர்பார்த்து பண்ணட்டும் பண்ணட்டும், இருக்கிற ரியாலிட்டி சொல்லிட்டு இருக்கிறேன்.
மத்திய அரசு பயிற்சி.
இதுக்கு பதில் சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க.
Okay sir.
நன்றி.